அன்பு குட்டீஸ், ஒரு குட்டி யானையை பத்தி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அந்த குட்டி யானை ரொம்ப ரொம்ப துருதுருன்னு இருக்கும். எப்பவும் புது புதுசா எதையாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படும். ஒரு நாள் அது தன்னோட அம்மா யானையோட காட்டுக்குள்ள போய்க்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒரு அழகான வண்ணத்து பூச்சி பறந்து வர அந்த குட்டி யானை அதுக்கு பின்னாடியே ஓடுச்சு. ஓடிக்கிட்டே இருந்ததால அது பாதை மாறிடுச்சு. ஐயோ, குட்டி யானைக்கு ஒரே பயமா போச்சு. அம்மா யானை இல்ல, மத்த யானையில இல்ல. சுத்தி பார்த்தா எல்லாமே புதுசா இருந்துச்சு. இங்க என்ன பண்றதுன்னு தெரியாம சின்ன யானை தடுமாறி நின்னுச்சு. அப்போதான் அது ஒரு அழகான காட்டுக்குள்ள வந்திருந்தது. அது சும்மா ஒரு காடு இல்ல குட்டீஸ், அது ஒரு மந்திர காடு.
அந்த காட்டுல இந்த மரங்கள் எல்லாம் படிச்சான்.
ஆமாங்க, காத்துல அசையும் போது அழகா சத்தம் போட்டுச்சாம். ராத்திரி நேரத்துல மின்மினி பூச்சிகள் எல்லாம் ஜொலிச்சுக்கிட்டே பறந்துச்சாம். சின்ன சின்ன தேவதைகள் எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்துச்சாம். குட்டி யானை இதையெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. பயமெல்லாம் மறந்து அது மெதுவா நடக்க ஆரம்பிச்சுது.
அங்க அதுக்கு நிறைய நண்பர்கள் கிடைச்சாங்க.
ஒரு அணிலு, ஒரு முயலு, ஏன் ஒரு புத்திசாலி ஆமை கூட அதுக்கு நண்பர்கள் ஆனாங்க. எல்லாரும் சேர்ந்து விளையாடுனாங்க. குட்டி யானை அந்த காட்டை ரொம்பவே நேசிக்க ஆரம்பிச்சது. ஒவ்வொரு மரத்தோட அழகையும் ஒவ்வொரு பூவோட வாசனையையும் அது ரசிச்சு. இயற்கை எவ்வளோ அழகா இருக்குன்னு அதுக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு. கடைசியா அதோட நண்பர்கள் உதவியால தன்னோட குடும்பத்துக்கிட்ட வந்து சேர்ந்துச்சு. நல்லா தூங்குங்க செல்லங்களா.